அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் கடன் ஏழ்மை நீங்கி அரசனை போல் வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக கும்பராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில 17/11/2025 தேதி முதல் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு வக்ரம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரித்தன. தற்போது 17/11/2025 தேதி முதல் கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளிலே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். இதுவை நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே நேரம் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் சனி விளங்குபவர். எனவே இக்காலத்தில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. நடக்கும் செயல்கள்ல வெற்றி கிடைக்கும், பொருளாதார நிலை உயர்வடையுங்க, புண்ணிய கைங்கரியங்களுக்கு கொடுத்து உதவ இருக்கீங்க. வாழ்க்கை பாதையில் புதியவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக இருக்கு. அவர்கள் வாயிலாக பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொள்வீங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் வக்ர நிலையிலும் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பது, உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறைவை எடுத்து காட்டுதுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள் வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டும் நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரையில் சிக்கனமாகவும் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. அதாவது புதிய கடன்கள் ஏற்க வேண்டிய கட்டாயம் உண்டாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ருணஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குருவினா பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. வட்டியில் பணம் விரயமாகும். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வெளியூர் பயணங்களில் பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவது வீண் அலைச்சலும் பண விரயமும் ஏற்பட இருக்குதுங்க. மனதை வருத்தம் இருந்தாலும் தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விடக்கூடாது என கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விடும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் வரனை நிச்சயிப்பதற்கு முன் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதும் அவருடன் ராகு இணைந்திருப்பதும் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகள் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசியினர் தங்களுடைய பணிகளில் அதிக கவனமாக இருப்பது அவசியங்க. ஏனெனில் ராகுவிற்கு கூட்டுச் சேர்க்கையினால் கடமையில் தவறுகள் ஏற்படக்கூடும். அவற்றின் விளைவு சற்று கடுமையாக இருக்குங்க. ஆதலால் இந்த எச்சரிக்கையை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக சந்திக்கலாம். அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய விற்பனை விலைகளை நிர்ணயிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய விற்பனை விலைகளை நிர்ணயிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பெருமைக்கு சோதனையாக இருக்கும். இடைத்தரகர்களின் தலையீடு உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் கடுமையாக பாதிக்குங்க. கூடுமான வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை விநியோகிக்க வேண்டாங்க. ஏனெனில் விற்ற சரக்குகளுக்கு பணத்தை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பிடுது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சற்று குறைய கொடுங்க. ஆதலால் பண விஷயங்களை சற்று கண்டிப்பாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. ஆதலால் வாய்ப்புகள் குறையக்கூடும். அதனால் விளைவாக வருமானம் குறையுங்க. கையில் இருப்பதை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிப்பது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கடைசி நிமிடத்தில் கை நழுவி போவது ஏமாற்றத்தை அளிக்கும். சங்கீத சபா நிர்வாகத்துடன் சமூகமாக பழகுவது இத்தகைய சந்தர்ப்பங்களை கை கொடுக்குங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை நிர்ணயிக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அளவோடு கிடைக்கும் எனவும் கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுது. கூடுமானவரை மேலிட தலைவர்களை அடிக்கடி சந்திக்காமல் இருப்பது நல்லது. இக்காலகட்டம் முழுவதுமே மௌனம் காத்தல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவுதான் அனுகூலமான பாதையில் சஞ்சரிக்கின்றன. சற்று பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கிரகநிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உங்களுடைய கல்வியில் மட்டும் உங்களுடைய கவனத்தை செலுத்துவது அவசியம். தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிடுவது குறைத்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தருணங்கள்ல உரம், விதைகள் ஆகியவை சலுகை விலையில் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற அனுகூலமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அளவோடு புதிய விளை நிலம் மற்றும் கால்நடைகள் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய திறனில் இருக்குதுங்க. பழந்தோட்டங்களை குத்தகைக்கு எடுப்பது நல்ல லாபத்தை தரும். அதே போல கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு நிறைவை தரும் நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணிகளில் உள்ள மங்கையருக்கு பணி நிரந்தரமாக இருக்கு. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இந்த தருணங்கள்ல கை கால்கள்ல வலி, ஒற்றை தலைவலி, மயக்கம் ஆகியவற்றினால் வருதங்க. பணிகள்ல வியக்கத்தக்க நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கள் மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபம் ஏற்றி வந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு.